Hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் கடையல் தான் பார்க்க போகிறோம். இது இன்றைக்கி எப்படி செய்கிறதுனா, கத்திரிக்காயை வந்து சுட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து பழைய காலத்தில் நம்ம பாட்டி காலத்துலலாம் அடுப்பில் வந்து டைரெக்டாக சுட்டு பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி அடுப்பு இல்லாதனால கேஸில் வந்து நம்ம சுட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு மூணு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு நான் ரெண்டு மூணு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. புளி கொஞ்சம் எக்ஸஸாக தேவைப்படும், இதுக்கு கொஞ்சம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி. அதுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு கிரில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. சப்போஸ் அது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாகவே அடுப்பில் வந்து நம்ம கத்திரிக்காயை வந்து சுட்டுக்கலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கத்திரிக்காயை நல்லா கழுவிட்டு ஹோல்ஸ் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. கத்திரிக்காவை இந்த மாதிரி வந்து கொஞ்சம் எண்ணெயை வந்து அதில் க்ரீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் விதை இல்லாத கத்திரிக்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஹோல்ஸ் இல்லாமல் இருந்தால் தான் உள்ளே பூச்சி எதுவும் இல்லாமல் இருக்கும். நம்ம நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமா நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி எண்ணெயை வந்து தடவி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ அதை வந்து அடுப்பில் வந்து டைரெக்டாக சுட ஆரம்பிச்சிடலாம். கத்திரிக்காவை நம்ம வந்து இப்படி சுட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், கையில் சுட்டுக்காமல். நம்ம ஒரு பக்கம் வந்து இப்போ சூடாகட்டும், அதுக்கப்புறமா ரோல் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இது நல்லா சுற்றும், நல்லா ரெடி ஆகிடும். நான் வந்து கொஞ்சம் ரெடி ஆனதுக்கப்புறமா காமிக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஃபுல் சைடுமே வந்து நல்லா பிளாக் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அதை ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நான் வந்து ரெடி ஆனதுக்கப்புறமா காமிக்கிறேன்.
சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி சுட்டு வச்சுக்கோங்க. நம்ம வந்து இப்படி கைட்டு அழுத்துனா அது வந்து உள்ளே ப்ரெஸ் ஆகும். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆற வச்சுட்டு இது மேலே உள்ள தோலை இப்படி எடுத்தோம் அப்படின்னா வந்துடும். இந்த தோலோடு நம்ம சமைக்க முடியாது, ஏன்னா இது கசப்பாக இருக்கும். ஸோ இதை ஆற வச்சுட்டு இது மேலே உள்ள தோலை எல்லாத்தையுமே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் இப்படி ஸ்ப்ளிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே ஏதாவது பூச்சி இருந்துச்சுனாலும் நம்ம அதை எடுத்துடலாம். நம்ம அவ அதை அவாய்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ நான் இப்போ இதை எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். மறுபடி நம்ம தோல் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. மேலே உள்ள தோல் எல்லாமே எடுத்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வைக்கும்போது உள்ளே இருக்கிற பூச்சி ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ எதுவுமே இல்லை இதில். நான் இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து பார்த்துட்டேன். மேலே உள்ள காம்பை எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்போ நம்ம நல்லெண்ணெயில் தான் வந்து சமைக்க போகிறோம். ஸோ கொஞ்சம் தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து வெளியில் வச்சுருந்தாலும், நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளில வச்சுருந்தாலும் ஒரு த்ரீ டேஸ்னாலும் வந்து கெட்டு போகாது. அதனால தான் நம்ம வந்து நல்லெண்ணெயில் சமைக்கிறோம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க.
நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகா வத்தல், வெங்காயம் எல்லாமே போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க புளியை வந்து நல்லா கொஞ்சம் திக்காக வந்து தண்ணி நிறைய ஊற்றாமல் கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கோங்க. இதில் தண்ணி நிறைய ஊற்றுனா நம்மளுக்கு அது வந்து வத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஸோ கொஞ்சம் கட்டியாக வந்து நீங்கள் தண்ணி கம்மியாக ஊற்றி கட்டியாக கரைச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஊற்றின புளி வந்து கொஞ்சம் கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கத்திரிக்காயை போட்டுக்கோங்க. நம்ம வந்து கத்திரிக்காயை வந்து சுடும்போதே ஓரளவு நல்லா வெந்துடுச்சு. இப்போ அந்த புளி தண்ணியில் இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அந்த ஃப்ளேவர் வந்து அதில் வந்து இறங்குற வரைக்கும் அது கொதிக்கட்டும். இப்போ டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை இதில் போட்டுக்கோங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நம்ம ஊற்றிருக்க புளி தண்ணியில் வந்து இது நல்லா வெந்து கொஞ்சம் கத்திரிக்காய் நல்லா பேஸ்ட் ஆகிற கண்டிஷனுக்கு வரட்டும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. ஆனாலும் நம்மளுக்கு வந்து இப்படி இந்த மாதிரி பீசஸாக இருந்துச்சுன்னா நமக்கு சாதத்தில் சாப்பிட்றதுக்கோ அது தோசையில் சாப்பிட்றதுக்கோ நல்லா இருக்காது. ஸோ வந்து நான் அந்த ஸ்மாஷர் வச்சு கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி விட போகிறேன். உங்ககிட்ட ஸ்மாஷர் இல்லை அப்படின்னா நீங்கள் கரண்டி வச்சு கூட ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கத்திரிக்காயை வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதை கலந்து விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
போனியா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் கூட அப்பளம் சுட்டு வந்து நம்ம சர்வ் பண்ணுறோம். இது வந்து பொட்டுக்கடலை வந்து அரைச்ச துவையல் வந்து சர்வ் பண்ணுறோம். <clears throat> நீங்கள் வந்து இது பிடிக்கலை அப்படின்னா வத்தல் கூட எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.